Welcome to Om Karthigai Maindhan YouTube channel. ஒரு குணப்படுத்த முடியாத ஒரு நோயினால் பாதிக்கப்பட்ட ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக முடி கொட்டுது. அப்போ அதிகமாக முடி கொட்டுறதேன்னு வருத்தப்படாதம அவங்க தனக்கு தானே என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னா, அப்பா இனிமேட்டு இந்த தலை சீவி ஜடை போட வேண்டிய அவசியமெல்லாம் கிடையவே கிடையாது, அப்படியே ஒரு போனி டெயில் போட்டு பேண்டு போட்டுக்கிட்டா வேலை மிச்சம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா முடி ரொம்பவே கொட்டிடுது. ஒரு இந்த அளவுக்கு தான் இருக்க முடியும் அவங்களுக்கு. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது தனக்கு தானே என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னா, இனிமே இந்த போனிடெயிலும் போட தேவையில்ல, பேண்டு வாங்குற காசெல்லாம் மிச்சம், நம்ம டைம் எடுத்து ஜடை போடுற செலவும் மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் தலையில் இருக்கிற முடியெல்லாம் கொட்டி மொட்டையாயிடுறாங்க. அப்போ தனக்கு தானே என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னா, அப்பா இனிமேல் தலை சீவுற வேலையே கிடையவே கிடையாது, அதே மாதிரி தலைக்கு குளித்து முடியை காய வச்சு அதுக்காக டைம் வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது, இனிமேல் நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அவங்க டாக்டரை பார்க்குறதுக்காக போகிறாங்க. எந்த டாக்டர் அப்படின்னா, இவங்க ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க இல்லைங்களா, அந்த டாக்டரை பார்க்க போகிறாங்க. அப்போ அந்த டாக்டர் வந்துட்டு இவங்க கிட்ட கேட்குறாங்க, என்கிட்ட வர பேஷண்ட் எல்லாமே இது வரைக்கும் இது நாள் வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, முடி அதிகமாக கொட்டுது, அதுக்காக நான் என்ன பண்ணணும், இல்லை இந்த முடி வளர்கிறதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்க. இல்லை தனக்கு வந்திருக்கிற நோயை பற்றி வருத்தப்பட்டு பேசுவாங்க. எப்பவுமே ஒரு சோகமாகவே இருப்பாங்க. ஆனால் உங்களால் மட்டும் எப்படி இவ்வளோ ஹாப்பியாக இருக்க முடியுது, நீங்கள் இது வரைக்கும் அதை பற்றி என்கிட்ட எதுவும் கேட்டதும் இல்லை, வருத்தப்படவும் இல்லை, எப்படி அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு இந்த அம்மா சொல்கிறாங்க, நான் வருத்தப்படுறதுனால என்ன சார் ஆக போகுது, கொட்டின முடியெல்லாம் திரும்ப வந்து என் தலையில் உட்காந்துக்க போகுதா? கண்டிப்பாக கிடையாது. அது நடக்காதுன்னு எனக்கு தெளிவாக தெரியும். தெரிஞ்சதுக்கப்புறமும் நான் ஏன் அதுக்காக வருத்தப்பட்டு என்னோட நிம்மதியை நான் கெடுத்துக்கணும், என்னோட டைமை நான் ஏன் வேஸ்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு எது நடந்தாலும் சரி, நான் வந்துட்டு அதில் இருக்கிற சின்ன சின்ன நன்மைகளை எடுத்துப்பேன். அதே மாதிரி எது எனக்கு நடந்தாலும் அதை நான் அப்படியே ஏற்றுக்குவேன். அதனால தான் என்னால் சந்தோஷமாக இருக்க முடியுது. யார் என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை, நான் சந்தோஷமாக இருக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அதனால தான் எந்த ஒரு விஷயமும் என்னை பாதிக்கிறதில்ல, எது வந்தாலும் போனாலும் நான் எப்பவும் போல் சந்தோஷமாகவே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட லைஃப்லேயும் நிறைய நடக்குதுங்க. நிறைய விஷயங்கள் நமக்கு பிடிச்சது சரி, பிடிக்காதது சரி, நிறைய நடக்குது. அந்த மாதிரி நடக்கிற விஷயங்கள்ல எல்லாமே நமக்கான சின்ன சின்ன நன்மைகள்னு நம்ம அதை பார்த்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாம் வந்துட்டு மேலும் மேலும் உயரத்துக்கு போகலாம். அதுவும் இல்லாமல் நம்ம எப்பவும் ஹாப்பியாகவே இருப்போம். சுற்றி நடக்கிற எந்த விஷயங்களுமே நம்மளை பாதிக்காது. அதே சமயத்தில் யார் உங்களோட சந்தோஷத்தை பறிக்கணும்னு நினச்சாலும் பறிக்கவே முடியாது. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும்னு உங்கள் மனசில் நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயமுமே உங்களை அஃபெக்ட் பண்ணாது.
லைஃப்பில் எது நடந்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கோங்க. அப்படி ஏற்றுக்கிட்டு நம்ம மூவ் ஆன் பண்ணி போகிறப்ப மட்டும்தான் நம்மளோட ஹாப்பினஸ் வந்துட்டு கெடாமல் இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம வருத்தப்படுறோம் அப்படின்னாலே அதுக்கு நம்ம இடம் கொடுத்துடுறோம். வருத்தத்துக்கு இடம் கொடுத்துட்டோம் அப்படின்னாலே இன்னும் இருக்க இருக்க கீழே தான் போகுமே தவிர நம்ம நினைக்கிற இலக்கையோ நம்ம நினைக்கிற இடத்தையோ நம்ம போய் சேரவே முடியாது. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட சந்தோஷத்தில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். வெளியில் போய் சந்தோஷத்தை தேடாதீங்க, அது உங்களுக்குள்ளேயே இருக்குது. எப்பவும் ஹாப்பியாக இருங்க. Thank you.